முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், வெற்றிலை வெற்றி. வெற்றிலையின் காம்பு சாப்பிடலாமா? நரம்புகளை நீக்கணுமா? அடேங்கப்பா, இதில் இவ்வளவு இருக்கா? என்னதான் நான் பார்க்கலாம் வாங்க. வெற்றிலைகள் ஆன்மீகத்தில் தவிர்க்க முடியாத முக்கியத்துவத்தை பெற்று வருகின்றன. எப்போதுமே வெற்றிலையின் நுனிப்பகுதி அடிப்பகுதியை நீக்கிவிட்டு பயன்படுத்த சொல்வது ஏன் தெரியுமா? வெற்றிலையின் மை போட்டு பார்ப்பது ஏன் தெரியுமா? சுருக்கமாக பார்க்கலாம். சிலர் கிராமப்புறங்களில் வெற்றிலையில் மை போட்டு பார்ப்பார்கள். இதற்கு காரணம் வெற்றிலைக்கு ஊடகத்தன்மை அதிகம். எண்ணங்களையும் சக்தி அலைகளையும் எளிதில் கடத்தக்கூடியவை என்பதால் வெற்றிலையை வைத்து மை போட்டு பார்க்கும் வழக்கம் இருந்தது. வெற்றிலையின் மை யாராவது நபர்கள் காணாமல் போய்விட்டாலோ அல்லது பொருட்கள் தொலைந்து போனாலோ அதனை கண்டுபிடிப்பதற்காக வெற்றை வெற்றிலையில் மை போட்டு பார்ப்பார்கள். வெற்றிலையில் மை தடவி அஞ்சனாதேவி மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் தொலைவில் நடக்க இருப்பதையும் பார்க்க முடியும் என்கிறார்கள் சித்தர்கள். அதை போல தெய்வாம்சம் நிறைந்த வெற்றிலைகள் ஆன்மீகத்தில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்று உள்ளது. எந்த ஒரு சுப காரியத்தை ஆரம்பிக்கும் போதும் சுப காரியங்களுக்கான தொகையை ஒருவருக்கு தரும்போதும் வெற்றிலையும் சேர்த்து தருவார்கள். வெறும் வெற்றிலை பாக்கை மட்டுமே வைத்து திருமண நிச்சயத்தை உறுதி செய்து கொள்வார்கள். வெற்றிலைகள் இதற்கெல்லாம் காரணம் வெற்றிலை மங்களம் மற்றும் செழுமையின் சின்னமாக கருதப்படுகிறது. வெற்றிலையில் உள்ள உள்ளார்ந்த பண்புகள் நேர்மறை ஆற்றலையும் தெய்வீக ஆசீர்வாதங்களையும் வழிபடுபவர்களுக்கு ஈர்க்கக்கூடியது. இந்த மூன்று தேவிகள் இருக்கும் இடங்களிலெல்லாம் முப்பெரும் தேவர்களும் இருப்பார்கள். இந்த அனைத்து தெய்வங்களும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வெற்றிலையை பூஜைகளில் வைத்து வழிபடப்படுகிறது. காம்பு பகுதி வெற்றிலை நுனியில் லக்ஷ்மியும் மத்தியில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதியும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதை போல பச்சையாக உள்ள இலைகள் அம்பாள் அம்சமாக பார்க்கப்படுகிறது. தரித்ததும் சிவப்பாகிறது. அது சிவம். வெற்றிலை நுனியில் லக்ஷ்மி, நடுவில் சரஸ்வதி, காம்பு பகுதியில் சக்தி வாசம் செய்வதாகவும் வெற்றிலையின் மேல்பாகம் ஸ்ரீதேவியும் அடிப்பாகம் மூதேவியும் உள்ளதாக முன்னோர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆனால் வெற்றிலையில் உள்ள காம்புகளை நீக்கிவிட்டு சாப்பிட சொல்வது ஏன் தெரியுமா? சிவபெருமான் உணவு உண்டதும் வெற்றிலை போட வேண்டும் என்று உமாதேவியாரிடம் சொல்லிக் கொண்டிருந்தாராம். இதை கேட்டுக்கொண்டிருந்த பெருமானின் கழுத்தை அலங்கரிக்கும் நாகத்திற்கு பெருமானுக்கு பணிவிடை செய்யும் வாய்ப்பு கிடைத்ததே என்று எண்ணி சரசரவென்று கழுத்தை விட்டு கீழிறங்கி வேகமாய் போய் வெற்றிலை வாயிலில் கவ்விக்கொண்டு வந்து பெருமானின் எதிரே போட்டதாம் சிவபெருமான். இதை பார்த்து கொண்டு இருந்த பெருமானுக்கும் தேவிக்கும் என்னவென் செய்வதென்றே புரியவில்லையாம். எனினும் அதன் பக்தியை நினைத்து வெற்றிலையை கழுவிவிட்டு நுனியையும் அடியையும் கிள்ளிவிட்டு பயன்படுத்தினாராம். கழுவிக்கொண்டு வந்து போட்டாலும் நாகம் விஷம் என்பதுடன் எந்த பக்கத்திலிருந்து கவ்வி வந்தது என்பது தெரியாததால் அதன் அதன் காம்பு மற்றும் நரம்பு பகுதியை நீக்கி பயன்படுத்தினார்களாம். அறிவியலின்படி வெற்றிலையின் மின் பின்புறம் உள்ள நரம்பு பகுதிகள் நம்முடைய உடலில் இருக்கும் வெள்ளை அணுக்களை அழித்து விடுமாம். அதனால் தான் பெரியோர்கள் அந்த நரம்பை பகுதியை நீக்கிவிட்டு சாப்பிட சொல்கிறார்கள். பூஜைகளில் கழுவிய பிறகு வெற்றிலைகளை பயன்பாட்டுக்கு வைக்க வேண்டும். வெற்றிலையின் நுனிப்பாகம் எப்போதுமே சுவாமிக்கு இடதுபுறம் வருமாறு வைக்க வேண்டும். அதாவது வெற்றிலையின் காம்பு பகுதி சுவாமிக்கு வலதுபுறம் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வெற்றிலை தெய்வத்தை பார்த்தவாறு வைக்க வேண்டும். ஒருபோதும் தெற்கு பகுதியை நோக்கி இருக்கக்கூடாது என்பார்கள். இதுதான் வெற்றிலையின் மகிமையை நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த நல்ல பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.